ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சீக்கிரமாக சட்டு போட்டுன்னு ஒரு ரசம் வைக்க போகிறோம். எல்லாத்தையும் அரைச்சி போட்டு இந்த ரசம் வைக்க போகிறோம். சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் பட்டை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு கட் பண்ணி போட்டு அதையும் அந்த மிளகு சீரகத்தோடய சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன, சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சேன் பார்த்திங்களா சீரகம், மிளகு, தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நான் எப்பயுமே வந்துட்டு தக்காளியெல்லாம் அரைச்சி போட மாட்டேன். நான் கைட்டை புழிஞ்சு விட்டு புளியெல்லாம் கரைச்சி தான் ரசம் செ செய்வேன். ஆனால் இது வந்துட்டு ஒரு ஆள் ரெண்டு பேர் அளவு சாப்பிட்றதுனால சிம்பிளாக வந்து எல்லாத்தையும் அரைச்சி வச்சேன். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த மிக்சியில் அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். இந்த மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது வந்துட்டு ஒரு ரெண்டு ஆள் சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலெலாம் வந்துட்டு சாப்பிட முடியாது. அப்புறம் புளி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு க கலக்கி விட்டு கொஞ்சம் அந்த கொத்தமல்லி இருக்குல்ல அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த நுரக்கட்டி வரும்ல, நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். ரசம் வந்துட்டு கொதிக்கக்கூடாது. நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்க, உருளைக்கிழங்கு பொரியல் காலையில் வச்சது இருந்துச்சு. அது கூட வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி ஆம்லேட் போட்டுட்டேன். எனக்கு வந்து லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் இருக்குது. நான் வந்துட்டு அதையே சாப்பிட்டுப்பேன். இந்த ரசம் வந்து எங்கள் மாமனாருக்காக தான் நான் வச்சேன். இந்த ரசத்தோட ரிசல்ட்டு வந்துட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, லாஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. நான் வச்ச மொத்த ரசத்தையும் வந்துட்டு ஊற்றி குண்டானில் போயிட்டு வச்சுட்டேன் எங்கள் மாமனாருக்கு. அவங்க ஊற்றி சாப்பிட்டு மீதம் இருந்துச்சுன்னா நம்ம நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு குண்டா ரசத்தையும் வந்து எங்கள் மாமனார் வந்து சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து ஒரே சாக்காகி போயிடுச்சு. என்னோடய ரிசல்ட் அதுதான். என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு அந்த ரசம் ஊற்றி சாப்பாட்டில் ரசம் ஊற்றி சாப்பிடவே இல்லை. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஆனால் நான் உப்பு செக் பண்ணும்போது எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் அது மல்லி எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்ல, அந்த இதெல்லாம் எப்படி இருந்துச்சு நான் சாப்பிட்டு பார்க்கல. இவங்க ஒரு குண்டா ரசம் காலி ஆயிடுச்சுல, அதுலேருந்தே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆஹா எனக்கு ரசம் நல்லா இருக்குது, நல்லா இருந்திருக்கு, அதனால தான் ஒரு சொட்டு ரசம் கூட மிச்சம் வைக்காமல் அப்பா சாப்பிட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். எனக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரசம் நம்ம வந்து அந்த மாதிரி அரைச்சிலாம் நான் ரொம்ப ரேராக தான் வைப்பேன், அடிக்கடிலாம் வைக்க மாட்டேன். ஆனால் நல்லா இருந்திருக்கு. அதனால் வந்துட்டு ஒரு குண்டா ரசமும் காலி ஆயிடுச்சு. இதுதான் வந்துட்டு ரசத்தோட ரிசல்ட்டு. இந்த ரசம் வச்சதே மாமனாருக்காக தான். ஆனால் அவங்க ஒரு சொட்டு ரசம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோதான். விஜய்க்கு வந்துட்டு நான் காலையிலே சாப்பாடு கட்டி கொடுத்துட்டேன். லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு பொரியல், ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு மதியத்துக்கு அதே தான், லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு பொரியல், ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். எங்கள் மாமனாருக்காக இந்த சாப்பாடு அவ்வளோதான்.